கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நாள் கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாம் வசனம். நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இன்றைக்கு தருகிற நல்ல வார்த்தை, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அநேக வேளைகளிலே தேவ சமூகத்தில் நாம ஜெபத்தை ஏறெடுத்தும் கூட அதற்கு பதில் வருவதை பெற்றுக்கொள்ள முடியாம பதில் வர தாமதமாவதை பார்த்து சோர்ந்து போகிறோம். ஆனா இந்த வேத வசனத்துல நமக்கு ஒரு காரியத்தை ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் தேவ சமூகத்துல காரியங்கள் சில காரியங்களுக்காக அவரை அணுகுகிறோம். சில வேளைகள்ல தேவைகள் மத்தியில தேவைகளுக்காக தேவனை நோக்கி பார்க்கிறோம். அன்றன்றைக்குரிய தேவைகளுக்காக மாத்திரமல்ல, எதிர்கால தேவைகளுக்காக, பிள்ளைகளுடைய தேவைகளுக்காக, சரீர தேவைகளுக்காக, பண தேவைகளுக்காக, ஆவிக்குரிய தேவைகளுக்காக ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம். சில வேளைகள்ல பிரச்சனைகள் மத்தியில, பிரச்சனைகளோடு கூட, பிரச்சனைகள் நிமித்தமாக போராட்டங்களின் மத்தியில ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, இதிலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று அவரை நோக்கி பார்த்து கெஞ்சி பிரார்த்திக்கிறோம். ஆனால் நம்முடைய ஜெபங்களுக்கு தொடர்ச்சியாக பதில் வரும்போதுதான் அடுத்த முறை நாம ஜெபிக்கணுங்கிற உணர்வு, உற்சாகம் நமக்கு ஏற்படும் இல்லைங்களா? ஜெபிக்க நம்ம ஜெபித்த பிறகு கூட பதில் வர தாமதமாகி கொண்டே இருந்தா, ஜெப ஜெபத்திற்கு பதில் வரவில்லை என்றால், ஆண்டவர் நம்மோடு கூட பேசவில்லை என்றால், ஆண்டவர் சூழ்நிலையை மாற்றவில்லை என்றால் நம்ம சோர்ந்து போகிறோம். ஆனால் இன்றைக்கு அதற்கான பதிலை இந்த வேத வசனத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, யாருடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார்? யார் கேட்டுக்கொள்வது எதுவோ அது அவர்களுக்கு செய்யப்படுகிறது. யாரை யார் ஜெபத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்றால், முதலாவது இந்த வசனத்தின் ஆரம்பத்தில் இரண்டு முக்கியமான காரியங்களை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறதை நம்ம பார்க்க முடியும். முதலாவது, ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், நீங்கள் அவரில் நிலைத்திருக்க வேண்டும், நான் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். அதனாலதான் அப்படி இந்த வேத வசனம் இப்படி ஆரம்பி, நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால். ஹல்லேலூயா. When we abide in him, அவருக்குள் நாம் நிலைத்திருக்கும் போது. அப்படியானா என்ன அர்த்தம்? அவருக்குள் நாம் நிலைத்திருக்கும் போது என்பது என்ன குறிக்கிறது என்றால், அவரோடு கூட நாம கடமைக்காக ஐக்கியம் வைத்திருப்பது அல்ல, தொடர்ச்சியான நல்ல ஐக்கியத்தை வைத்திருந்து அவரோடு கூட இருக்கிற நம்முடைய உறவிலே நாம் வளர வேண்டும் என்பதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய கரத்தை அல்ல, அவர் முகத்தை நோக்கி பார்க்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாம் நாட வேண்டும். அவர் சமூகத்தை, அவருடைய பிரசன்னத்தை நாம் நித்தமும் தேட வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் கேட்பதை கொடுப்பது ஆண்டவருக்கு லேசான காரியம். நம்முடைய தேவைகளை சந்திப்பது ஆண்டவருக்கு லேசான காரியம். நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நமக்கு விடுதலை தருவது ஆண்டவருக்கு லேசான காரியம். ஒருவேளை பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரியதாக இருக்கலாம், மலை போல பிரச்சனைகள் நம்மை நமக்கு முன்பாக இருக்கலாம். ஆண்டவர் அதை பனி போல நீக்க முடியும். அவருடைய வல்லமைக்கு முன்பாக எம்மாத்திரம்? அவருடைய வார்த்தையினால எல்லாமே மாறி போகுமே. சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றக்கூடிய வல்லமை அவரிடத்தில் இருக்கிறதே. ஆனாலும் ஆண்டவர் பிரச்சனைகளுக்காக மாத்திரம், தேவைகளுக்காக மாத்திரம் அவர் சமூகத்தை தேடி நாம் வருவதை விட்டுவிட்டு எல்லா நேரத்திலும் ஒவ்வொரு நாளும் தேவனை தேடுவதை ஒரு தொடர்ச்சியான வாழ்க்கை முறையாக, ஒரு ஒரு லைஃப் ஸ்டைலாக நம்ம கொண்டிருக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சகரும் ஆண்டவரும் மாத்திரமல்ல, நம்முடைய தெய்வமும் அவரே, நம்முடைய தகப்பன் அவர். நாம் அவருடைய பிள்ளைகள் என்பதை சொல்லிக் கொள்ளுகிறோம். உண்மையிலேயே நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருந்தா தினந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தேவனை சந்திப்பதற்கு, தேவனோடு கூட ஜெபத்தின் மூலமாய் பேசுவதற்கு, தேவ சத்தத்தை வார்த்தையின் மூலமாய் கேட்பதற்கு, அவரை மனதார துதித்து பாடுவதற்கென்று ஒரு நேரத்தை குறித்துக் கொள்ளுங்க. உங்களால முடியுமானா, உங்களுக்கு விருப்பம் இருக்குமான, உண்மையிலேயே நீங்கள் தேவனை நேசித்தா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தேவனை சந்திப்பது மாத்திரமல்ல, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தேவனோடு ஐக்கியப்படுவது மாத்திரமல்ல, நாள்தோறும் நாள்தோறும் அவரை பாடி துதித்துக் கொண்டே இருக்கலாம். எந்த நேரத்திலும் ஜெபிக்கலாம், எந்த நேரத்திலும் அவருடைய வார்த்தையை அறிக்கை பண்ணலாங்க. அவர் அவ்வளவு நல்லவர், நமக்காக உயிரையே கொடுக்க துணிந்தவர். எப்பொழுது தெரியுங்களா? தகுதி இல்லாமல் நாம இருந்த பொழுது, பாவிகளாய் நாம இருந்த பொழுது, துரோகிகளாய் நாம இருந்த பொழுது, அவருக்கு எதிராய் செயல்பட்டிருந்த பொழுது, உயிரோடு இருக்கிற தெய்வமாகிய அவரை விட்டுவிட்டு கல்லையும் மண்ணையும் விக்கிரகத்தையும் நம்ம வணங்கி கொண்டிருந்தோமே, அந்த பாவத்தை நம்ம செய்து கொண்டிருக்கும் பொழுதே கர்த்தர் நம்மை நேசித்து நமக்காக சிலுவைக்கு சென்று ரத்தத்தை சிந்தி மரித்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுப்பதற்கு முன்பாக, உங்கள் பிரச்சனைகளை ஆண்டவர் தீர்ப்பதற்கு முன்பாக, உங்கள் வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு ஆண்டவர் உங்களை உயர்த்துவதற்கு முன்பாக நீங்க ஒரு லைஃப் ஸ்டைலை உருவாக்கி கொள்ளுங்க, ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொள்ளுங்க. அது உங்களுக்கு ஹேபிட்டா மாறட்டும், அது உங்களுக்கு லைஃப் ஸ்டைலா மாறட்டும். என்ன காரியம் தெரியுங்களா? தேவனை சந்திப்பது, தேவனோடு ஐக்கியப்படுவது. அதைத்தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் என்னில நிலைத்திருங்கள். அவரிலே நாம நிலைத்திருந்தா கனி கொடுப்போம். அவரிலே நாம நிலைத்திருந்தா அவரை போல படிப்படியா மாறிவிடுவோம்.
இந்த அக்ரிகல்ச்சர், அதாவது ஹார்டிகல்ச்சர் தோட்டக்கலையில ஒரு காரியத்தை சொல்லுவாங்க, ஒட்டு செடி என்று. ஒரு ஒரு கிளையை வெட்டி இன்னொரு கிளையினோட ஒட்டி கட்டி கட்டி வைத்திருக்கும் பொழுது அந்த ஒட்டப்பட்ட இடத்திலிருந்து அந்த கிளை போஷாக்கை பெற்றுக்கொண்டு அதுவும் வளர ஆரம்பிக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, அவரோடு கூட நம்ம ஐக்கியப்பட்டிருந்தாதான், அவரிலே நம்ம நிலைத்திருந்தாதான், அவரை நாள்தோறும் தேடினாதான், அவர் சமூகத்துல நம்ம மனதார இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாதான், தேவ சமூகத்துல மனதார அவருக்கு நன்றியோடு பாடல்களை பாடி துதித்து ஆராதனை செய்தால்தான் அவரோடு நம்ம நெருங்க முடியும். அவரோடு நெருங்க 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 அவரை போலவே படிப்படியாக மாறிவிடுவோம். நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே நமக்கு லேசாய் மாறிவிடும். நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் நமக்கு கடினமா இருந்தோ அதெல்லாம் சாதாரணமா மாறிடும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தர் நமக்காக அவைகளை நீக்கி போடுவார். தடைகளை உடைக்கிற தெய்வம் நமக்கு முன்பாக செல்லுவார். நமக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக மாற்றுவார். நமக்கு முன்பாக சென்று அவர் வழிகளை திறந்து கொடுப்பார். செங்கடலை பிளக்க தேவனால முடியுமானால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எந்த தடையையும் பிளக்க அவரால முடியும். எது நமக்கு முன்பாக எதிர்த்து நிற்கிறதோ அதை மிதித்து முன்னேற வைக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்ய முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, முதலாவது அவரோடு கூட ஐக்கியப்படுவதை ஒரு ஒரு தொடர்ச்சியான பழக்கமாக, முதல்ல ஒரு பழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்க. அது அப்படியே உங்களுடைய கேரக்டராக, அப்படியே உங்களுடைய லைஃப் ஸ்டைலாக மாறட்டுமே. சோ முதலாவது தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது தேவைக்காக மாத்திரமல்ல, பிரச்சனைகள் வரும்போது மாத்திரமல்ல, தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை புதியதா இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில், அப்பா நான் உம்மை பார்க்க வந்திருக்கிறேன், உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க வந்திருக்கிறேன், உம்மோடு பேச வந்திருக்கிறேன் ஆண்டவரே, சுயநலமா நான் வரல ஆண்டவரே, நீர் என்னை மீட்டெடுத்த அந்த நன்றி உள்ள இருதயத்தோடு வந்திருக்கிற, அந்த நன்றி இருதயத்தில் இருக்கிறதுனால வந்திருக்கிறேன்ப்பா. என் பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், என் தேவைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் உம்மை பார்த்தால், உம்மோடு பேசினா, உம்மோடு ஐக்கியப்பட்டா, உம்மோடு நான் நெருங்கி ஜீவித்தா, உம்முடைய குரலை நான் கேட்பேன், பிரச்சனைகள் மாறிடும். நீங்க பேசுவீங்க, நான் கேட்பேன் ஆண்டவரே. நான் பேசும்போது நீங்க கேட்கிறீங்க, நீங்க பேசும்போது நானும் கேட்பேன் ஆண்டவரே, அதற்காய் காத்திருப்பேன் என்று அவரோடு ஐக்கியப்படுவதை முதலாவது வளர்த்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது காரியமாக அதே ஏழாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருக்க வேண்டும் என்று. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? ஒவ்வொரு முறையும் தேவ சமூகத்துல நாம பேசும் பொழுது ஒரு காரியத்தை நாம கேட்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில நான் சரி செய்து கொள்ள வேண்டிய காரியம் ஏதாவது இருக்கிறதா? என் வாழ்க்கையில நான் சீர்படுத்திக் கொள்ள வேண்டிய காரியம் ஏதாவது இருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கையில நான் கீழ்ப்படிய வேண்டிய பகுதி ஏதாவது இருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கையில நான் மனம் திரும்ப வேண்டிய பகுதி ஏதாவது இருக்கிறதா என்று நாம ஜெபிக்கும் போதே ஆண்டவர் வசனத்தின் மூலமாக அதை நம்ம பேசுகிறார். அதைத்தான் இந்த வேத வசனம் சொல்லுகிறது, என் வார்த்தைகளில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, அவரோடு ஐக்கியப்படும் போது அவர் வார்த்தையினோ வார்த்தையின் மூலமாய் நம்மோடு கூட பேசுகிறார். அந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவதை தொடர்ச்சியான ஒரு ஹேபிட்டா, பழக்கமாக வைத்திருப்போம் என்றால் ஆண்டவர் நமக்கு எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி பேசும். சில நேரங்களில ஆசீர்வாதத்தை பேசுகிறார், சில நேரத்துல எச்சரிக்கிறார், சில நேரத்துல உணர்த்துகிறார், சில நேரத்துல நம்மளை ஒப்பு கொடுக்க சொல்லுகிறார், சில நேரத்துல மனம் திரும்ப சொல்லுகிறார், சில நேரத்துல ஆண்டவர் நம்மை கீழ்ப்படிய சொல்லுகிறார், சில நேரத்துல வரப்போகிற காரியங்களை நம்மோடு ஷேர் பண்றாருங்க. ஆண்டவர் தம்முடைய இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ள ஒரு ஃப்ரெண்டு போல ஒரு நபரை எதிர்பார்க்கிறார். ஒரு நண்பனை போல, ஒரு தோழியை போல ஒரு நபரை எதிர்பார்க்கிறார். ஏன் நீங்க அந்த நபரா இருக்கக்கூடாது? God is looking for friends, my friends. கர்த்தர் நண்பர்களை எதிர்பார்க்கிறார். அருமையான சகோதரனே, ஒரு நண்பரை போல நீங்க மாற வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அருமையான சகோதரியே, ஒரு ஒரு தோழியை போல நீங்க மாற வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போதான் அவர் உங்களுடைய இருதயத்தோடு கூட தம்முடைய இருதயத்திலிருந்து பேச முடியும். இருதயத்தை அவர் பகிர்ந்து கொள்ள முடியும். ஹார்ட் டு ஹார்ட் அவர் பேச முடியுங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, அது எப்பொழுது நடக்கு தெரியுங்களா? நமக்கு ஒரு ஆட்டிடியூட் வேணும். என்ன ஆட்டிடியூட்? ஆண்டவரே, நீங்க பேசினா நான் கேட்டு கீழ்ப்படிவேன். அதைத்தான் அந்த வேத வசனம் சொல்லுகிறது. என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். அப்படியானா வசனத்தை நீர் அனுப்பினால், ஆண்டவரே நீர் என்னை உணர்த்தினால் உணர்வடைவேன், நீர் என்னை உணர்த்தினால் கீழ்ப்படிவேன், நீர் என்னை உணர்த்தினால் ஒப்பு கொடுப்பேன் என்று அவர் சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது, அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை கேட்க ஆரம்பிக்கிறார். இந்த வேத வசனம் எவ்வளவு அருமையா முடியுது தெரியுங்களா? நீங்கள் கேட்டுக்கொள்வது உங்களுக்கு செய்யப்படும் என்று ஆண்டவர் சொல்லல. நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது எதுவா இருந்தாலும் அதை ஆண்டவர் உங்களுக்கு செய்து முடிப்பார். நீங்க கேட்கலாம், ஒருவேளை தவறான காரியத்தை கேட்டா, ஒருவேளை ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை கேட்டா அதையும் செய்வாரா? இல்ல, இல்ல, இல்ல. நீங்க அவரோடு ஐக்கியப்பட்டா அவரோ அவரை போல மாறிடுவீங்களே. அவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிந்தா அவருடைய சித்தத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீங்களே, சித்தத்தை புரிந்து கொள்ள ஆரம்பிப்பீங்களே. அப்படியானா நீங்க அவரோடு நிலைத்திருந்து அவரோடு ஐக்கியப்பட்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சா அவர் சித்தம் எதுவோ அதைத்தான் நீங்களே கேட்க ஆரம்பிப்பீங்க. உங்க வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கா மாற ஆரம்பிச்சிருங்க. உங்களுடைய உங்களுடைய பேச்சு மாறிடும், உங்க சுபாவம் மாறிடும், உங்களுடைய நோக்கமே மாறிடுங்க. நீங்க எதற்காக வாடுறீங்க அந்த நோக்கமே மாறிடும். சோ அவருடைய வார்த்தை உங்களை கைட் பண்ணும், அவருடைய வார்த்தை உங்களுக்கு உணர்த்தும், அவருடைய வார்த்தை உங்களுக்கு உணர்வை கொடுக்கும், நல்ல ஆலோசனை தந்து நடத்துவார். அதனால அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த வாக்குறுதியை பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசியிருக்கிறார். யாருக்கு தெரியும்? இந்த வார்த்தையை ஆண்டவர் அனுப்பினது நிமித்தமாக நான் சொல்லுகிறேன், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம் நீண்ட நாளாய், அநேக மாதங்களாக, அநேக வருஷங்களாக நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த கோர்ட் கேஸ்ல ஒரு முடிவு வரலாமே. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் அருள் கொடுக்கலாமே. நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்யலாம். நீங்க எதிர்பார்க்கிற ஹீலிங், நீங்க எதிர்பார்க்கிற டெலிவரன்ஸ், நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த விடுதலை, மாந்திரிகத்தின் பிடியில சிக்கியிருக்கிற உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற அந்த விடுதலை, வியாதியின் பிடியிலிருந்து சுகம், நீங்க கட்ட விரும்புகிற வீடு, நீங்க வாங்க விரும்புகிற வாகனம், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் சகலத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணலாமே. ரொம்ப நாளா பிரச்சனையா இருக்கு, குடும்ப பிரச்சனைகள் தீரலாமே. உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் வரலாமே. அது மாத்திரமல்ல, இது எல்லாம் கர்த்தர் இந்த பூமியில அருளுவது. ஆனா இதை காட்டிலும் மேலான பாக்கியம், மேலான ஆசீர்வாதம் என்ன தெரியுங்களா? அவருடைய பிரசன்னம். அவரையே நமக்காக தந்திருக்கிறார். நீங்க அவரை பற்றிக் கொள்வீர்கள் என்றால், அவரோடு ஐக்கியப்படுவீர்கள் என்றால், அவரை நீங்க வாஞ்சிப்பீர்கள் என்றால், அவரோடு கூட வாழ, அவரோடு கூட ஐக்கியப்பட, அவரோடு கூட நெருங்கி ஜீவிக்க நீங்க விரும்புவீர்கள் என்றால், உங்கள் தேவைகள் எதுவோ அதை கர்த்தர் பூர்த்தி செய்ய முடியும். நீங்கள் கேட்டுக்கொள்வதோ எதுவோ அது உங்களுக்கு செய்ய முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் உறுதியாக விசுவாசிக்கிறேன். ஒப்புக் கொடுங்க தேவ சமூகத்துல. இன்றிலிருந்து இந்த ஹாபிட்டை ஃபார்ம் பண்ணீங்க. ஆண்டவரே, ஒரு பர்டிகுலர் டைம் நான் உங்களை சந்திப்பேன், இதுல நான் உறுதியா இருப்பேன் என்று தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நீர் என்னை நோக்கி அனுப்புகிற எந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன், அது எந்த காரியமா இருந்தாலும் நான் கீழ்ப்படிவேன் என்று தீர்மானம் எடுங்க. ஆண்டவரை தேடி அவரோடு ஐக்கியப்பட்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. உங்க ஜெபத்துக்கெல்லாம் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே, நீங்கள் கேட்கும் பொழுதே கர்த்தர் மறு உத்தரவு தருவார். நீங்க ஜெபத்தை முடிக்கிறதுக்கு முன்பாகவே கர்த்தர் உங்களுக்கு பதிலை தந்து ஆசீர்வதிப்பார் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் சொல்லுகிறேன். ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே எங்களோடு கூட கர்த்தர் பேசின இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு எங்களை நீங்க உணர்த்தின இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இன்றிலிருந்து நாங்க தீர்மானம் எடுக்கிறோம். இப்பொழுது நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கிறோம். இனி கடமைக்காக உம்மை தேடாம, தேவைகளுக்காக உம்மை தேடாம, பிரச்சனைகளுக்காக மாத்திரம் உம்மை தேடாம, அனுதினமும் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மதியமும் இரவும் எங்களால் இயன்ற மட்டும் கர்த்தரோடு ஐக்கியப்படுவோம். எந்த தேவைகளுக்கு எதையும் எதிர்பார்த்து அல்ல, உம்மையே எதிர்பார்த்து நாங்கள் உம்மை தேடுவோம். உம்முடைய சமூகத்தை நாங்கள் நாடுவோம். உம்முடைய முகத்தை நாங்கள் பார்க்க ஆசைப்படுவோம். ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசுங்கப்பா. வார்த்தைகளை அனுப்பி எங்களை உணர்த்துங்கப்பா. எந்த பகுதியில நாங்க தாறுமாறாய் போய் கொண்டிருக்கிறோம், எந்த பகுதியில நாங்க கீழ்ப்படியணும், எந்த பகுதியில நாங்க எங்க வாழ்க்கையை நாங்க சரி செய்து கொள்ளணும், எங்களுக்கு உணர்த்துங்கப்பா. நாங்க மனம் திரும்ப வேண்டிய பகுதியை, நாங்கள் ஒப்புக் கொடுக்க வேண்டிய பகுதியை, நாங்கள் உணர்வடைய வேண்டிய பகுதியை, நாங்கள் கீழ்ப்படிய வேண்டிய பகுதியை கர்த்தர் எங்களுக்கு காண்பியுங்க. ஆண்டவரே, எங்களோடு கூட பேசுங்கப்பா. கீழ்ப்படிய பலன் தாங்க, விசுவாசிக்க கிருபை தாங்க தகப்பனே. நாங்கள் கேட்கிற காரியங்களிலே கர்த்தர் எங்களுக்கு பதில் தந்து எங்களை ஆசீர்வதித்து மகிழ்வீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. எங்களுடைய ஜெபமெல்லாம் உம்முடைய சித்தமாய் மாறட்டும். உம்முடைய சித்தப்படி ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்க, ஆளுகை செய்யுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.